Praise the Lord. யோனா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 2. ஆண்டவர் எனக்கு இக்கட்டு வந்த வேளைகளில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீ என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தீர். தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, அப்பா உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்தவரே உமக்கு நன்றி. உன்மேல் என் கவலையை போட்டுவிட்டதால் எனக்கு ஆறுதல் அளிப்பவரே உமக்கு நன்றி. உலக கவலையை நீக்கி என்னை பயன் தருபவனாக்குபவரே உமக்கு நன்றி. உள்ளம் கலங்காது உம்மிடம் நம்பிக்கை கொள்ள அழைப்பவரே உமக்கு நன்றி. என் மீது கவலை கொள்பவரே உமக்கு நன்றி. என் உள்ளம் நலிந்து விடாமல் பாதுகாப்பவரே உமக்கு நன்றி. நான் நிலை கலங்கி மன்றாடிய போது என் புலம்பலை களிநடனமாக மாற்றியவரே உமக்கு நன்றி. ஆறு முதியோர்களுடைய அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுகிறவரே உமக்கு நன்றி. துன்ப துயரங்களின் மிகுதியால் மன்றாடிய அண்ணாவுக்கு மனநிறைவு தந்தவரே உமக்கு நன்றி. பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்காதே என்று மார்த்தாவுக்கு உரைத்தவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா, நீ கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. இக்கட்டு வந்த வேளையில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீ என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தீர் என்று அப்பான்று யோனா இக்கட்டு காலம் வந்தபோது அவரும் பாதம் அமர்ந்து செபித்தாரே, அழுதாரே, புலம்பினாரே. மீன் வயிற்றுக்குள் இருக்கும்போது அந்த இருளில் கூட உம்மை நோக்கி துதித்தாரே. நாம் சாக போகிறோம், நான் செத்து விட்டோம், அந்த நேரத்துல கூட ஆண்டவரை துதித்து போற்றி உம்மிடத்துல மன்றாடினார். நீ ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கிறீங்கப்பா, நீ மன்றாட்டு தான் உன் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். என்னிடத்துல பேசு, என்னிடத்துல பேசுவதற்கு உனக்கு ஒரே வழி இறை வார்த்தை வாசிப்பது, என்னிடத்துல கேட்பது, என்னோடு நீ பேசு, ஜெபிப்பது மூலியமாய் நீ என்னிடத்துல கேட்பாய் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, அந்த மன்றாட்டை கேட்டீர். அவருடைய மன்றாட்டை கேட்டு நீ அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்தீரே. அதே போல இந்த நாள்ல கூட அப்பா பலருடைய கண்ணீரை துடைக்க வல்லவர் ஆண்டவர். கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு, தோல்விகளோடு, பழி சொற்களோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. தோல்வி ஆண்டவரே, எதை செய்தாலும் தோல்வி ஆண்டவரே, எந்த காரியம் செய்தாலும் தோல்வி அப்பா. வெற்றி என்ற பெயரே இல்லாது பலர் இந்த உலகத்துல வாழ்கிறாங்கப்பா. எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, நான் மட்டும் இந்த உலகத்துல என்ன செஞ்சேன், கடவுள் ஏன் என்னை பார்க்கலன்னு சொல்லி என் வாழ்க்கையில எல்லாமே தோல்வியா இருக்குது, நான் எதை செய்ய எந்த காரியம் முன்னெடுத்து வைத்தாலும் அதுல தோல்வியே எனக்கு வருதேன்னு சொல்லி நாம் புலம்பி அழுது புலம்புகிறோம். ஆனால் ஆண்டவரிடத்துல மன்றாடுங்கள். சாகும் தருவாயில இருந்த யோனா கூட மீனின் வயிற்றில் இருக்கும்போது அந்த மீன் எப்போது அவரை ஜீரணிக்கும் என்று தெரியாத சூழ்நிலையை கூட அவர் ஆண்டவரிடத்துல மன்றாடினார்.
எங்கு பார்த்தாலும் இருள், நாற்றம் பிடித்த அந்த வயிற்றுக்குள்ள இருந்த மகன் மன்றாடிய போது ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு அந்த இடத்துல இருந்து ஜீவனை கொடுத்து வழிநடத்தினாரே. அதுபோல நாம் செய்கிற செயல்களில் தோல்வியா, கஷ்டமா, கவலையா, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்ல உள்ளம் கலங்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்ட்ட நம்பிக்கை கொள்ளுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆண்டவர் மீது நம்மளோட கவலையை போட்டுட்டு நம்ம ஆண்டவர் இடத்துல ஜெபிக்கும் போது நிச்சயமாக இந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த இரவு பொழுது ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. தனியாக இருக்கும்போது நீங்கள் இறை வார்த்தை வாசிங்க. குடும்பமாக இரவு நேரத்தில் படுக்கும்போது குடும்ப ஜெபம் சொல்லுங்க. கணவன் மனைவியாய் பிள்ளைகளோடு இணைந்து 1 நிமிடம் 5 நிமிடம் ஆண்டவரை துதித்து போற்றி இறை வார்த்தையை வாசித்து பாருங்க. ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய பாதத்தில் அவருடைய தேவைகள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறோம். நிச்சயமாக அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு உறங்கச் செல்வோம். காலை பொழுது வளமான நலமான எதிர்காலத்தை ஆண்டவர் தருவார். நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.